இன்றைக்கி ருசியான கத்திரிக்காய் புளிக்கூட்டு செய்யலாம். இந்த கத்திரிக்காய் புளிக்கூட்டு செய்கிறதுக்கு தேங்காய் தேவையில்லை, அரைக்க வேண்டிய வேலை எதுவுமே இல்லை. கத்திரிக்காய் புளிக்கூட்டு செய்கிறதுக்கு அரை கிலோ கத்திரிக்காய், 1/4 கிலோ தக்காளி பழம், தாளிக்க சின்ன வெங்காயம், 2 மிளகாய், புளி, இவ்வளோதான் இதுக்கு தேவையான பொருள். இந்த கூட்டு செய்கிறதுக்கு கத்திரிக்காயில் உள்ள காம்பை எடுத்துட்டு கத்திரிக்காயை நறுக்கின உடனேயே காயை தண்ணியில் போட்டுறணும். அப்போ தான் காய் கருத்து போகாது. இப்போ குழம்பு சட்டியை அடுப்பில் வச்சு அரை குழிக்கரண்டி அளவு எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் காஞ்சதும் கடுகு உளுந்தம்பருப்பு போட்டு கடுகு வெடித்ததும் சிறிதளவு வெந்தயம், நறுக்கிய சின்ன வெங்காயம், இதுக்கு சின்ன வெங்காயம் தான் போடணும், அப்போ தான் இந்த கிரேவி நல்லாயிருக்கும். கருவேப்பிலை போட்டு வதக்கி கூடவே தேவையான அளவு மிளகாய்த்தூள் போட்டதும் மிளகாய்த்தூள் போட்டு லேசாக கிளறிட்டு தண்ணீரில் நறுக்கி வச்சுருந்த கத்திரிக்காய்களை போட்டு வதக்கணும். கொஞ்ச நேரம் நல்லா வதக்கணும். இப்படி கொஞ்ச நேரம் கத்திரிக்காய் பாதி வேகிற வரைக்கும் வதக்கணும். உப்பு முதலையே போடக்கூடாது, முதலையே போட்டால் காய் வேகாது. காய் பாதி வேகவும் தேவையான அளவு உப்பு போடணும். உப்பு காயோடு சேர்த்து நல்லா வதக்கிட்டு குழம்பு மசால் தூள் 2 ஸ்பூன் போட்டு அதையும் நல்லா கத்திரிக்காயோடு சேர்த்து நல்லா வதக்கணும். அது கூடவே நறுக்கி வச்சுருந்த தக்காளி பழம், 2 பச்சை மிளகா போட்டு அதையும் சேர்த்து நல்லா வதக்கணும். இந்த அளவுக்கு எல்லாம் சேர்ந்து வதங்கி வரும்போது தேவையான அளவு தண்ணீர் ஊற்றி அடுப்பை மிதமான சூட்டில் வச்சு காயை வேக வைக்கணும். ஏன் தேவையான அளவு தண்ணி ஊற்றணும்னா, இந்த புளி கத்திரிக்காய் கூட்டு சாதத்தோடு போட்டு பிசைஞ்சு சாப்பிடணும்னா தண்ணியாக கொஞ்சம் கம்மியாக ஊற்றி கொதிக்க விடணும். சாதத்தில் ஊற்றி சாப்பிடணும்னா கொஞ்சம் தண்ணி அதிகமாக ஊற்றி கொதிக்க விடணும். ரெண்டுமே நல்லா ருசியாக இருக்கும். இந்த நேரத்தில் உப்பு பார்த்து தேவைப்பட்டால் உப்பு சேர்த்துக்கிறணும். இப்படி உப்பு பார்த்த பிறகு குழம்புல எவ்வளோ புளிப்பு சுவை இருக்குன்னு பார்க்கணும். தக்காளியில் உள்ள புளிப்பெல்லாம் இறங்கி குழம்புல எவ்வளோ புளிப்பு தன்மை இருக்குன்னு பார்க்கணும். பார்த்துட்டு தேவைக்கேற்ப புளி தண்ணி ஊற்றணும். புளி தண்ணி ஊற்றிட்டு இப்போ கொஞ்சம் நேரம் வேகட்டும். நான் இந்த கத்திரிக்காய் புளிக்கூட்டி மண் சட்டியில் வச்சதுனால இந்த அளவு தண்ணி குழம்புல இருக்கும்போதே அடுப்பை அணைச்சிறேன். அடுப்பை அணைச்ச பிறகு மண் சட்டியில் உள்ள சூட்டில் குழம்பு வற்றி கத்திரிக்காய் புளிக்கூட்டு ரெடி ஆயிரும். இது சாதத்தில் புரட்டி சாப்பிட, தயிர் சாதத்தோடு சாப்பிட மிகவும் ருசியாக இருக்கும். இப்போ அருமையான ருசியான கத்திரிக்காய் புளிக்கூட்டு தயாராகிடுச்சு. இப்படி ஒரு முறை செய்து பாருங்கள். உங்களுக்கு பிடித்திருந்தால் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் உறவினர் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.